தானே தன நானே நனநானே தனநானே தானே தன நானே நனநானே தானே தனநானே நன நானே தானே தன நானே நனநானே ஹே ஆகாசோ எப்போதும் பொதுதாண்டா இங்க அட அவகாசம் வாங்கி புடி போமாடா வீண் வேஷம் பொடுங்குட்டம் அதை மறப்போண்டா கொஞ்சம் இரும்பால ரக்க செஞ்சு இனி பரப்போமா வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இலி பாங்க எச்ச பயக வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இலி பாங்க எச்ச பயக இங்க இருக்குடா வானோ அதை எட்டி புடிக்க வானாலும் எங்க இருக்குடா தூரம் கிட்ட போக போக அது மாறும் தானே தனநானே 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 கணவ பெருசாவப்போமே தே தனானே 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 தடைகள்ந்தாலும் தெரிப்போமே நலவ தன துரத்தி போனா வயசு இல்ல பங்காளி கணவ இனி துரத்தி போனா கவலை இல்ல கூட்டாளி தோத்தா கூட பரவாயில்ல உலகம் ஒன்ன மறக்காதே வேடிக்க மட்டும் பார்த்தா வெத்தா கூட மதிக்காதே வெற்றி ஏதும் பார்க்காத போராட்டமா இருந்தாக்கா தோல்வி ஏதும் தெரியாத கொண்டாட்டமா மாறாதா உன்ன போல யாராலும் உன்ன வாழ முடியாதே நண்பன் கூட நின்னாக்கா உன்ன வீழ்த்த முடியாதே இங்க இருக்குடா வானா அதை எட்டி பிடிக்க வானாலும் இங்க இருக்குடா தூரம் கிட்ட போக போக அது மாறும் தானே தனி எப்போதும் பொதுதாண்டா இங்க அட வாங்கி அதை புடிப்போமாடா வீண் வேஷம் பொடுங்கூட்டம் அதை மறப்பான்டா கொஞ்சம் இரும்பால ரக்க செஞ்சு இனி பறப்போமாடா